ஹாய், ஹலோ, வணக்கம். egg rolls தான் செய்ய போகிறேன். Sri Lankan egg rolls. நல்ல உரைக்க உரைக்க மீன் டில்ல கறி வச்சு முட்டையாக வச்சு உள்ளுக்க வச்சு ரோல் மாதிரி சுற்றி போட்டு செய்கிறான் இந்த egg rolls. அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நான் அதுக்கு முதல்ல கறி வைக்கணும். அந்த எக் ரோல்ஸுக்குரிய கறி. அதுக்கு ஒரு சட்டி எடுத்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விடுங்கோ. கடுகு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் மூண்டையும் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கின பிறகு சின்னனா சின்னனா வெட்டின குட்டி குட்டியாக வெட்டின ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டி போட்டு போடுங்கோ. வெட்டி போட்டு வெங்காயம் சாடியாக வதங்கின பிறகு ஒரு அஞ்சு ஆறு பல்லு உள்ளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் போடுங்கோ. போட்டுட்டு சொட்டு வதக்குங்கோ. கொஞ்சம் நேரம் வதக்கின பிறகு கைப்பிடி அளவில் கருவேப்பிலை அதையும் போடுங்க. கருவேப்பிலை நல்லா போடுங்க, அப்போ நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலையும் போடுங்க. போட்டுட்டு வதக்கி விடுங்க. வதக்கி போட்டு நான் இன்றைக்கு ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாயையும் குட்டி குட்டியாக வெட்டிட்டு சேர்த்து வதக்க போகிறேன். உங்களோட பச்சை மிளகாய் உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி போடா விடுங்கோ. நான் பச்சை மிளகாய் போடுறேன். பச்சை மிளகாய் போட்டு தான் நல்லா இருக்கும். மீன் டின்னுக்கு எல்லாம் மீன் வகைகளுக்கு பச்சை மிளகாய் போடணும். போட்டுட்டு பச்சை மிளகாயை நல்லா வதக்கி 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 விடுங்கோ. வதக்கி விட்டால் பிறகு ஒரு டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் அதையும் போடுங்கோ. அடுப்பை குறைச்சி மீடியத்தில் வச்சுக்கொண்டு வதக்குங்கோ. நல்லா ஹையில் இருந்தால் எரிஞ்சு போயிடும். வதக்கி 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 பொறுமையாக வதக்குங்கோ. அதுக்கு பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் நான் சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறேன். செத்த மிளகாய் அரைநெருவலை அடித்த செத்த மிளகாய் தூள், அதுவும் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவு போடுங்க. பச்சை மிளகாய் போட்டோம், தனி மிளகாய் தூள் போட்டு நாங்கள் இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு நாங்கள் அதையும் போட்டு வதக்குவோம். நல்லா வதக்கிட்டு அதோடு சேர்த்து நான் இப்போ ஒரு டீஸ்பூன் அளவில் மிளகு தூளும் போடுறேன். இப்போ மிளகு தூளும் போட்டுட்டு உரைப்பை உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு போடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்கோ. அடுப்பை குறைச்சி வச்சுக்கொண்டு இப்படி வதக்கி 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 விடுவோம். அப்பா நல்லா இருக்கும் கறி. டக் டக்கு டக்கு செய்யக்கூடாது. இப்போ நான் ரெண்டு மீன் டினை வந்து நல்ல வடிவாக முதல்ல கழுவி போட்டு தான் அதுக்கு பிறகு மேல் தோல் நடு முள்ளெல்லாம் எடுத்து போட்டு இப்படி மசிச்சு போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இந்த மீன் டின் கிடைக்காட்டி நல்ல தசைப்பிடிப்பான மீனை வேண்டி மஞ்சள் உப்பு போட்டு அவிச்சு போட்டு நீங்கள் இப்படி செய்யலாம். மீன் டின் எங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறபடியாக நாங்கள் செய்கிற மீன் டின் இது மேக்ரல் மீன் டின்லாம் நான் செய்கிறேன். இப்போ மீன் டினை போட்டு நல்லா வதக்குங்கோ. வதக்கி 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 விடுங்கோ. நல்லா இடித்து வதக்கணும். வதக்கினா பிறகு இப்போ இதுக்கு ஏற்ற அளவில் நாங்கள் உப்பு போடணும். ஒரு டீஸ்பூன் அளவில் உப்பு போடுறேன். உங்களுக்கு உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு போடுங்க. உப்பையும் போட்டு நல்லா வதக்குங்கோ. வதக்கி போட்டு நான் இப்போ இந்த ரெண்டு மீன் டின்னுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கிராம் அளவில் உருளைக்கிழங்கு போடுறேன். உருளைக்கிழங்கு உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. கூட்டி குறைச்சி போடலாம். உருளைக்கிழங்கு கூட்டி வேணும்னா கூட்டி போடுங்க, குறைச்சுட்டா குறைச்சி போடுங்க. அது உங்களோட விருப்பம். நான் இப்போ ஒரு எண்ணூறு கிட்டத்தட்ட ஒரு கிலோன்னு சொல்லுங்கள், ஒரு கிலோ அளவில் மட்டும் போடலாம். அதை விட குறைச்சி அரை அரை கிலோ போட்டாலும் மீன் வந்து கூடுதலாக இருக்கும். நான் ஒரு எண்ணூறு கிராம் அளவில் போடுறேன். இது போட்டுட்டு நல்லபடியாக மசிச்சு விடுங்க. நல்ல களியாக போட்டு மசிக்காதீங்க. ஆகலும் ஆகலும் உருளைக்கிழங்கு கொஞ்சம் அந்த ஒரு சின்ன சின்ன துண்டாக இருந்தாலும் நல்லா இருக்கும். இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு இறக்கைக்கில் அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டு ஒரு பாதி தேசிக்காய் புளியை நல்லா புளிஞ்சு விடுங்கோ. அவ்வளோதான் வேலை. இப்போ கறி செய்தாச்சு. இப்போ நாங்கள் மா செய்ய போகிறோம், தோசை மா. அதுக்கு வந்து அரை கிலோ கோதுமை மா எடுத்துருக்கிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவில் உப்பு, இருநூறு எம்எல் பால், பசுப்பால் பசுப்பால் விடுறேன். ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு ரெண்டு முட்டை, ஐநூறு கிராமா ஒரு டீஸ்பூன் உப்பு, இருநூறு எம்எல் பால், ரெண்டு முட்டை போட்டுட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி போட்டு நான் ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த நல்ல தோசையை விட நல்ல மெல்லிசாக வாக்கணும் இல்லை இந்த இது. அப்போ நாங்கள் கொஞ்சம் தண்ணியை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்க. நான் என்னோடய அளவுக்கு விடுறேன், உங்களை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கரைச்செடுங்கோ, கட்டி இல்லாமல் கரைச்செடுக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து போட்டு இப்போ நான் ஒரு இப்போ நீங்கள் இப்படி ஒரு வடிதட்டால் வடித்து எடுத்தீங்கனாலும் ஓகே. கட்டாயம் வடிக்கணும். என்ன குட்டி குட்டியாக இருக்கும் அந்த மாண்டை கட்டி கட்டி கட்டிகள். அப்போ வடித்து எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கொஞ்சம் மஞ்சளும் போடுறேன். ஒரு டீஸ்பூன் அளவில் மஞ்சள் போட்டு போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுனா எனக்கு காணாத மாதிரி இருந்துச்சு. பின்ன இன்னொரு அரை டீஸ்பூன் போட்டேன் நான். மொத்தம் ஒரு டீஸ்பூன் அளவில் மஞ்சள். மஞ்சள் உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி நீங்கள் போடாமல் சும்மா கலருக்கு தான் போடுறது. போட்டு விருப்பம் பண்ணால் போடுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தோசை நல்ல தண்ணியாக பாருங்க, தான் பதம் இதுட்டீங்க. உங்களுக்கு தெரியும் வாக்கிக்கல மொத்தமாக இருக்கக்கூடாமா. மா வந்து மொத்தமாக இருந்தால் அப்புறம் சரி, அவ்வளோதான். இப்போ முட்டையை நல்லா அவிச்சு போட்டு பாதியாக வெட்டி போட்டு மேலால் மிளகுத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். அது உங்களுக்கு விருப்பப்பட்டால் மிளகுத்தூள் போடுங்க, இல்லாட்டி விரு விருப்பம் இல்லாட்டி விடுங்கோ. கரை ஏதாச்சும் நீ நாங்கள் தோசைமா வாத்தெடுக்கணும். தோசைன்னு இது கோதுமை தோசை மாதிரி தானே வாக்குறது வாக்குறோம். அதை விட மெல்லிசாக வாக்கணும். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி செய்யுங்கோ. ஒரு கரண்டியை நடுவில் விட்டுட்டு அப்படியே சுற்றி விட்டிங்கன்னா அந்த மாதிரி சூப்பராக ரவுண்ட் வடிவத்துக்கு வரும். அப்படியே திருப்பி போடக்கூடாது, ஒரு பக்கம் தான் இது வேகிறது. சூட்டோடையே எடுத்து எடுத்து செய்தீங்கன்னு சொன்னால் ஈஸி உங்களுக்கு இது.
என்னடா தோசை
இப்போ உங்களுக்கு இந்த ரவுண்டாக அப்படி செய்கிறது கஷ்டம்னா நாங்கள் வளமையாக எப்படி தோசை வாப்போமோ அப்படி நீங்கள் வாக்கலாம்.
இல்லை சரி.
நல்ல ரவுண்டாக செய்தீங்கன்னா ஓகே. இப்படி ஒரு நல்ல நான்ஸ்டிக்
அப்படி விடுங்க. வெட்டி போயிட்டு சரி.
சட்டி மாதிரி இருந்ததுன்னா ஈஸி. எப்படியோ உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க. இப்போ பாருங்க எவ்வளோ மெல்லிசாக இருக்குண்டு. இப்போ நான் ரோல் சுற்ற போகிறேன், எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். இப்போ நடுவில் கொஞ்சம் கறியை வைங்கோ. ஆகலும் கூட கறி வச்சிங்கனாலும் அந்த கஷ்டம் சுற்றுறதுக்கு ஓரளவுக்கு நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் வைக்கிறேன் பாருங்க. இப்படி வச்சுட்டு ஒரு முட்டையை எடுத்துட்டு ஒரு அமத்து, அவ்வளோதான். இங்கால ஒரு மடி, அங்கால ஒரு மடி, அப்புறம் இந்த இந்த அப்படியே எடுத்து நேராக ஆக்கி போட்டு இப்படி ஒரு மடி, அப்புறம் அப்படி ஒரு மடி, அவ்வளோதான்.
இப்போ நான் சூட்டோடையே செய்கிறபடியாக எனக்கு அப்படி வடிவாக ஒட்டி கொண்டு வந்துட்டுது. இப்போ உங்களுக்கு ஒட்டு படையலைன்னு சொன்னால் நீங்கள் இந்த மாவில் கொஞ்சம் இப்படி பூசி போட்டு மொட்டி விடுங்க. ஆனால் தானாகவே ஒட்டு பட்டுரும். இன்னொன்று நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்படி பாருங்க, இவ்வளோ ரவுண்டாக நல்ல வடிவாக இருக்குது இந்த தோசைமா. இப்படியே நடுவில் கொஞ்சம் வச்சுட்டு ஒரு நடுவில் ஒரு முட்டையை வச்சு நடுவில் வைங்க முட்டையை வச்சுட்டு ஒரு கமத்தி போட்டு ரெண்டு பக்கம் மடித்து விட்டுட்டு எடுத்துக்கினா சரி. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல உரைப்பாக இந்த கறியை வச்சுக்கின்றது நல்லா இருக்கும். இந்த மீன் மீனிலிருந்து வர வாசம், இந்த ஒரு மணம் ஒன்றுக்கு மேலே மீன் மணம், அந்த மணத்துக்கெல்லாம் அந்த உரைப்பு தேசிக்காய் புளி கருவேப்பிலை பச்சை மிளகாய் போட்டால் தான் நல்லா இருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க நீங்கள். உங்களுக்கு பிள்ளைகள் இப்போ எல்லாம் ரோல் எல்லாம் செய்தாச்சு. இனி நாங்கள் தோய்மா செய்யணும். அதுக்கு நான் இந்த மிக்சிங் ஜாரில் போட்டு தான் அடிச்செடுக்க போகிறேன். அதுக்கு தேவையான அளவு மாவு போடுங்க. நான் ஒரு அரை கப் போட்டு நான் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு தண்ணியும் கொஞ்சம் விட்டுட்டு நல்லா இப்படி இதே மாதிரி அடிச்செடுத்தேன் நான். இப்போ தோய்மாக்கில் ஒவ்வொரு ஒரு ரோலாக வைங்க. வச்சுட்டு இப்படி கரண்டியால் அப்படி எடுத்து கையால் செய்யாமல் இப்போ எல்லாம் இப்படி செய்தீங்கன்னா ஈஸி உங்களுக்கு. இப்போ எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் போடுங்கோ. போட்டுட்டு நல்லா எல்லா இடமும் படுற அளவுக்கு இப்படி பிரட்டி எடுங்கோ. சில பேர் டபுள் கோட்டிங் மாதிரி செய்கிற வினம் இப்படி போட்டுட்டு திருப்பி மாக்கில் போட்டுட்டு திருப்பி செய்கிறேன். எனக்கு அது விருப்பம் இல்லை, சரியான மொத்தமாக இருக்கிறது, அதுக்காக நான் அப்படி செய்கிறேன். இதே காணும் விருப்பமானு சொன்னால் டபுள் கோட்டிங் செய்யுங்க. இப்போ செய்து வச்சுட்டு திருப்பி இருக்க மாவில் போட்டு திருப்பி இருக்க ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு செய்தாலும் ஓகே. இப்போ சட்டியில் எண்ணெய் வச்சு எண்ணெய் கொதிச்சு வந்த பிறகு ஒவ்வொரு ஒரு உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு ரெண்டு நான் இப்போ எடுத்தது ஒரு சின்ன பாத்திரம் உண்டு. உயரமான தாச்சியோ இல்லாட்டி சட்டி எடுத்திங்கன்னா நல்ல உங்களுக்கு எண்ணெய் கணக்க விட தேவையில்லை. எண்ணெயை ஓரளவுக்கு விட்டுட்டு நல்ல ரோல்ஸ் வந்துட்டு எண்ணெயில் ஃபுல்லாக மூழ்கிற மாதிரிக்கு போட்டு எடுத்திங்கன்னா ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அந்த ரோல்ஸை பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு திருப்பி திருப்பி போட்டு கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் கட்டாயம் பிடிக்கும் இந்த ரோல்ஸ். அதை மட்டும் அது மட்டும் இல்லை, எண்ணெய் நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற எண்ணெயெல்லாம் போட்டு பொரிச்சிடுங்க. எண்ணெயை அடுப்பை கொஞ்சம் ஹையில் வச்சுக்கொண்டு எண்ணெய் நல்லா கொதிக்க போட்டுட்டு இப்போ கோல்டன் ப்ரௌனுக்கு பொரிச்சு எடுத்திங்கன்னா சரி. மற்றது கணக்காகவும் போடக்கூடாது, அளவாக போடுங்க. இப்போ நான் எடுத்துக்கிற இந்த சட்டி சின்ன ரெண்டு படியாக ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்சு எடுக்கிறேன். கணக்கை போடாமல் ரெண்டு ரெண்டாக போட்டு கொஞ்சம் இடம் விட்டு போட்டிங்கன்னா நல்ல வடிவாக பொரிஞ்சு வரும். ஒரே மாதிரி நல்ல ஒரு மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி சூப்பரான ஒரு egg roll, Sri Lankan egg roll செய்து பாருங்கோ. நல்ல உரைப்பான சோஸோட வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். ஒரு டீ பிளேண்டியோட வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம். இரவு சாப்பாடாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். இரவு சாப்பாடோ காலம்பு சாப்பாடாகவும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கோ. நன்றி.